ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சி வாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் ஒரு மயிலாப்பூர் கற்பகாம்பாள் தொடர்பான ஒரு அனுபவத்தை நேற்றுக்கு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். ஒரு சுவாமியாகட்டும் ஒரு தெய்வமாகட்டும் நம்மெல்லாம் என்ன ஆசைப்படுவோம்? அலங்காரம் நன்னா பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஒரு பெண் தெய்வமாக இருந்தால் நல்ல புடவை நல்ல புடவை சாத்தணும்னு ஆசைப்படுவோம். நல்ல அலங்காரம் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். பெண்களுக்கு அலங்காரம் சிறப்பு, ஆண்களுக்கு அப்படி இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடியாக இல்லை, அஞ்சு நிமிஷமே அதிகம் ஆண்களுக்கு. ஒரு பெண் வெளியில் போகிறதுக்கு தயாராகிறாள் அப்படின்னா நிச்சயமாக ஒரு அரை மணி நேரம் ஆகும். எல்லா கணவன்மார்களுக்கும் அதனுடைய சிரமங்கள் நன்னவே தெரியும். தன்னுடைய கணவன் எந்த அளவுக்கு பொறுமைசாலிங்கிறது மனைவிகளுக்கும் தெரியும். நம்ம பார்க்குறோம். ஒரு கோவிலில் இருக்கிற அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது பக்தர்கள் பரவசத்திற்காக. ஒரு அம்பால சர்வ அலங்கார பூஷிதையாக பார்க்கின்ற போது, தரிசிக்கின்ற போது நம்ம மனசில் அப்படியே உட்காந்துருவாள். அந்த அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு அந்த குருக்களுக்கெல்லாம் அதெல்லாம் என்ன சொல்றது, அந்த அம்பாளோட அனுகிரகம் இருக்கணும், அனுகிரகம் இருக்கணும். நிறைய ஆபரணங்கள் போட்டுண்டு, நிறைய புஷ்ப மாலைகளை போட்டுண்டு பார்க்குற காட்சி அத்தனை ஆனந்தமாக இருக்கும். நிறைய பார்ப்போம். சில கோவில்களில் பார்த்தா தங்க அங்கியில் தரிசனம், ஒன்று ஒன்று ஒரு தரிசனம்லாம் நிறைய ஸ்பெஷலாக நிறைய இருக்குது. அதில் இந்த சொன்னேன் இல்லையா, கற்பகாம்பாள் சகஸ்ரநாம கோஷ்டி நைன்டீன் ஃபிஃப்டியில் ஆரம்பித்து போயிட்டே இருக்குது. தினமும் எந்த தடையும் இல்லாமல் போகிறது. அதான் விசேஷம். இது ஒரு மழை, ஒரு புயல், காற்று, பண்ண முடியல, போக முடியல அப்படி கிடையவே கிடையாது. தினமும் பண்ணியிருக்கா. யாரோ சிலர் அந்த குரூப்பில் சில பேர் பண்ணியிருக்கா. மெம்பர்ஸ் வேணால் குறையலாம். ஒரு மழை பெஞ்சதுன்னா எல்லாராலையும் வர முடியாமல் இருக்கலாம். சில பேர் வந்து பண்ணிட்டு போயிடுவார். தினமும் நடந்திருக்கு. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தொடர்ந்து நடக்கிறது. நைன்டீன் செவன்ட்டி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. எந்த இதுவும் இல்லை. அப்படியே அழகாக என்ன சொல்கிறது, ஒரு ஜலம் ஆற்றுல போகும் பத்தியில் ஒரு சலனம் இல்லாமல் அப்படியே ஓடிண்டே இருக்கு பத்தியில், அது மாதிரி போயிட்டே இருக்கு.
நைன்டீன் செவன்ட்டியில் இந்த குரூப் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு லீடர்ஷிப் பொறுப்பில் இருக்கிற குரு பாட்டி இருக்கா இல்லையா, இந்த பாட்டி, இந்த குரு பாட்டியோட கனவுல கற்பகாம்பாள் வர. எத்தனை இருபது வருஷம் கழிச்சு, இப்போ டெய்லி பாராயணம் பண்ணுறார். இருபது வருஷம் கழிச்சு கற்பகாம்பாள் கனவுல வர. கனவுல கற்பகாம்பாளை பார்த்தோன்னே இந்த அம்மா கனவுல நமஸ்காரம் பண்ணுறார். தாயே கற்பகாம்பாள் நமஸ்காரம் பண்ணுறார். இந்த கற்பகாம்பாள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்த குரு பாட்டிக்கிட்ட சொல்கிறார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, நீங்கள்லாம் தினமும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறீங்க, என்னோட சந்நிதிக்கு எதிர்த்தாப்புல பண்ணுறேன், உங்கள் பாராயணம் கேட்கிறப்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு அப்படிங்கிற. இதை விட என்ன கிரெடிட் வேணும்? ஒரு தெய்வத்திற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு கைங்கரியம், ஒரு உபகாரம், ஒரு காரியம் அந்த தெய்வத்தை திருப்திப்படுத்துகிறது, அந்த தெய்வம் சந்தோஷப்படுகிறது அப்படின்னா அதை விட நமக்கு என்ன ஆனந்தம் வேணும்? ஒரு அன்னதானம் நடத்துகிறோம், அன்னதானத்தில் பல பேர் சாப்பிட்டு போகிறா, சாப்பிட்டு வெளியில் போகிறவ கையை தொடச்சிட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு, சார் என்ன பிரமாதமான அன்னதானம் சார், சான்ஸே இல்லை சார், எல்லாமே பிரமாதமான தயாரிப்புகள் சார், ரொம்ப நல்லா இருந்தது சார், ரொம்ப சந்தோஷமாக வயிறு நிறைய சாப்பிட்டோம் சார் அப்படின்னு சொன்னால் அதை விட நமக்கு என்ன கிரெடிட் வேணும்? அதாவது எது சந்தோஷப்படணும்? முகம் சந்தோஷப்படுறது முக்கியம் இல்லை, உள்ளம் சந்தோஷப்படணும், இந்த ஆன்மா சந்தோஷப்படணும். முகம் இன்னைக்கு சிரிக்கும், நாளைக்கு அழும். இந்த ஆன்மா எப்பவுமே சந்தோஷப்பட்டதுன்னா அதனுடைய பரவசம் பன்மடங்கு காணப்படும். அம்பாள் சொல்றா, கற்பகாம்பாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இந்த குரு பாட்டிக்கு தாங்க முடியல சந்தோஷம். அப்ப கற்பகாம்பாள் அடுத்து கேட்கறலாம், எனக்கு இன்னொரு இது பண்ண முடியுமா, உங்களால் பண்ண முடியுமா அப்படிங்கிறா. என்னடா இது பண்ண முடியும் நம்ம கிட்ட கேட்குறா, தாயை நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற. எனக்கு தங்கத்தில் சகஸ்ரநாம காசு மாலை வேணும். நீங்கள் சகஸ்ரநாமம் படிக்கிற லலிதா சகஸ்ரநாமம், அந்த நாமங்கள் பொறிக்கப்பட்ட தங்கத்தினாலான காசு மாலை எனக்கு வேணும். எப்படி விசாலாட்சிக்கு ஒரு சகஸ்ரநாம தங்க காசு மாலை இருக்கோ, காமாட்சிக்கு இதே போல ஒரு காசு மாலை இருக்கோ, அதே போல ஒரு காசு மாலை எனக்கு வேணும் அப்படிங்கிற.
உடனே சந்தோஷம் தாங்க முடியல குரு பாட்டிக்கு. தாயே, நீயே எங்க கிட்ட கேட்கறியம்மா, உன்னோட அனுகிரகத்தினால எங்களால தாராளமா பண்ண முடியுமா? கற்பக விருட்ச மாதிரி நீ இருக்க, எங்க கூட, எங்க கூடவே இருக்க, எங்களுக்கு நீ எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்ட, உன்னோட ஆசையினால நிச்சயமா நாங்க பண்ணி போடுறோம்மா அப்படின்னு திரும்ப நமஸ்காரம் பண்ணி எழுந்திருக்கிற அம்பாள் மறைஞ்சிட்டா. நைன்டீன் செவன்டியில் நம்மளுக்கு அதன் பிறகு தூக்கம் வரல குருப்பாட்டி. எப்படி தூக்கம் வரும்? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கனவுல கற்பகாம்பாளே நேரில் வந்து எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்கிறாள்னா, நாம் எத்தனை புண்ணியம் எத்தனை ஜென்மங்கள்ல முந்தி பண்ணியிருந்தா இது போல ஒரு பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப பரவசம் அந்த அம்மாவுக்கு. அதன் பிறகு தூக்கம் வரல. அடுத்து நமது குரூப் மெம்பர்கள் அடுத்த நாள் எப்போ பார்ப்போம்னு காத்திருந்து சாயங்காலம் கோவிலுக்கு வந்தோடனே கொஞ்சம் சீக்கிரம் எல்லாரையும் வர சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்தை பரிமாறுகிறார். நேற்றுக்கு ராத்திரி என்னோட கனவுல கற்பகாம்பாள் வந்தா, கற்பகாம்பாள் தங்கத்தினாலான சகஸ்ரநாம காசு மாலை கேட்கிறா, நம்ம தான் பண்ணி தரணுமா? அந்த அம்பாள் நம்மகிட்ட வந்து கேட்கிறா, நம்மெல்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம். எத்தனை ஆத்மார்த்தமா இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அவளோட சந்நிதிக்கு நேர நம்ம பாராயணம் பண்ணினா அவளே உச்சி குளிர்ந்து மனம் குளிர்ந்து நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுப்பாள். நம்ம பண்றதெல்லாம் அவளுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கான், சந்தோஷமா இருக்கான், எல்லாத்தையும் நேற்றுக்கு சொன்னா அப்படின்னு சொல்ற அந்த குழுவினர்களிடம் அவர்கள் அத்தனை பேருக்குமே பரவசம். இந்த சகஸ்ரநாம காசு மாலை எப்படி பண்றது, இது தொடர்பான பேச்சுக்கள் அடுத்து எழுந்தன. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.